ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். விளாம்பழத்தை பற்றி பார்த்தோம். பெரியவாளுக்கு விளாம்பழம் கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு அன்பர் வந்து முத்துசுவாமின்னு பேர், பெங்களூரில் 6 விளாம்பழத்தை வாங்கி மகா பெரியவாளுக்கு சாப்பிட்றதுக்கு பிரசாதமாக அவருக்கு அனுப்பணும்னு அம்மாவுக்கு சென்னைக்கு அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து அம்மாவை கொண்டு போய் கொடுக்க சொல்லலாம் மடத்தில்னு தீர்மானிக்கிறேன். 6 பழம் வாங்கிட்டேன். தற்செயலை பார்த்தேன்னா இவரோட மச்சினர் ஒருத்தர் பாம்பேலேருந்து பெங்களூருக்கு வந்துட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போகிறார். அவருக்கு ஏதோ பிளான் அப்படி பெங்களூரில் ஏதோ வேலை பிறகு பாம்பேலேருந்து வந்துட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து சென்னைக்கு போகிறதா பிளான். பெங்களூர்லேருந்து அவர் சென்னைக்கு போகிற தகவல் தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட இந்த 6 விளாம்பழத்தை கொடுத்துட்டு என்னோட அம்மா கிட்ட சேர்த்துருப்பா, என் அம்மாவை காஞ்சிபுரத்தில் கொண்டு போய் பெரியவாட்ட சேர்ப்பிக்க சொல்லணும், நானும் ஃபோனில் பேசிடுறேன், தகவல் தெரிவிச்சுடுறேன் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கொடுத்துட்டேன். அந்த 6 பழம் புறப்பட்டு இங்கே வந்துடுத்து. யார்கிட்ட? இந்த முத்துசுவாமியோட அம்மா கிட்ட வந்துடுத்து, அது வந்துடுத்து. இன்னைக்கு அடித்தார், நாளைக்கு போயிடுத்து. நாளைக்கு மகாபெரிவாட்ட போகணும். அதான் முத்துசுவாமியோட கணக்கு. 2 நாளில் பெரியவாட்ட போகணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருக்கேன். முத்துசுவாமியோட அம்மா என்ன பண்ணுறா, இந்த பழத்தை ஆற்றுல பத்திரமா ஒரு இடத்துல வைக்கிறா. ஏன்னா பெரியவாளுக்கு. இப்போ சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்குன்னு ஏதாவது ஒரு உண்டியல் வச்சுருப்பா. திருப்பதி உப்பிலியப்பன் கோவில் குல தெய்வத்துக்குன்னு ஒரு உண்டியல் வச்சு காசு போடுவாள், பணம்லாம் போடுவாள், அப்பப்போ ஒரு காணிக்கை இதான் வேண்டுதல்னா போடுவாள். அதை எடுக்க மாட்டாங்க, எடுக்கக்கூடாது. அந்த காலத்தில் எடுப்பார். சமயத்தில் உண்டியலை சாய்ச்சி அந்த காசெல்லாம் எடுத்து ஒரு செலவுக்கு பயன்படுத்திட்டு அப்புறம் வட்டியோடு சேர்த்து போட்டுருவா. இப்போல்லாம் யாரும் இந்த உண்டியல்லேருந்து காசு எடுக்கிற வழக்கம்லாம் கிடையாது. அதுபோல் இது பெரியவாளுக்குன்னு வந்த பழங்கிறதுனால இது தப்பி தவறி ஆற்றுல யாரும் பார்த்துடக்கூடாது, நம்ம கிரகத்தில் இருக்கிறவ யாரும் இதை எடுத்து பயன்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்திரமா ஒரு இடத்துல வைக்கிறாங்க. முத்துசாமியோட சிஸ்டர் அங்கே இருக்கா. அந்த சிஸ்டரோட பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவ பேர் ஜெயந்தின்னு பேர். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணுறது, ஜெயந்தி என்ன பண்ணுறது, இந்த வித்தியாசமாக இருக்கிற விளாம்பழத்தை பார்க்குறான். இந்த குழந்தை ஆற்றுக்குள்ளே விளையாடின்னு இருக்கு. குழந்தை ஆற்றுக்குள்ளே விளையாடின்னு இருக்கும்போது இந்த விளாம்பழத்தை பார்க்குறான். இந்த விளாம்பழத்தை பார்த்த உடனே இந்த குழந்தைக்கு இது வித்தியாசமாக இருக்கே, ஒரு கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கே அப்படின்னு, பாட்டி இது என்ன பாட்டி அப்படின்னு கேட்கிறது முத்துசாமி அம்மா கிட்ட. குழந்தை இது பேர் விளாம்பழண்டா, மகாபெரியவாளுக்கு சேர்க்க சொல்லி உன்னோட மாமா அனுப்பிச்சிருக்க, இது மகாபெரியவா காஞ்சிபுரம் போய் நாளைக்கு கொடுக்கணும், நீ வரியா அப்படி கேட்குறேன். இந்த குழந்தைக்கு மகாபெரிவாள்லாம் காமிச்சிருக்க இந்த குழந்தைக்கு, ஜெயந்திக்கு. உடனே அந்த குழந்தையும் ஆர்வத்தோட, பாட்டி நானும் நாளைக்கு வரேன் பாட்டி அப்படிங்கிற சொல்லிட்டு, பாட்டி இந்த பழம் எனக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். பாட்டி என்ன பண்ணினா தெளிவாக சொன்னா, இது வந்து மகாபெரிவாளுக்குடி, மகாபெரிவாளுக்கு சேர்றது, மாமா வாங்கி அனுப்பிச்சிருக்கார், கொண்டு போய் அங்கே கொடுக்கணும், நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு ஒரு குழந்தைக்கு எப்படி சொன்னால் குழந்தைக்கு புரியுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கார். ஆனால் அந்த குழந்தை இதெல்லாம் காதல் வாங்கலை. குழந்தைகள் உலகங்கிறது வேற, குழந்தைகள் லோகங்கிறது வேற. அதுகளுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு பூஜை புனஸ்காரம் விரதம் இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் அவன் மட்டும் கேஷுவலாக இருப்பாள். குழந்தைகள் அதுன்றது தனி. அது இந்த குழந்தைக்கு மகாபெரிவாளுக்கு சேர்க்க போகிறான்னு சொல்கிறது புரியறது, நாளைக்கு காஞ்சிபுரம் போக போகிறா புரியுறது, நம்மளும் போக போகிறோம் புரியுறது. ஆனால் இந்த பழத்தில் எனக்கு இப்போ சாப்பிடக்கூடு அப்படிங்கிற பாட்டி பதறி போய் சொல்கிறா, இல்லை குழந்தை இதை சாப்பிடக்கூடாது, இதை பெரியவாளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், இந்த 6 பழத்தையும் பெரியவாள்கிட்ட சேர்க்கணும், பெரியவாளுக்குன்னு பிரசாதமாக வாங்கி அனுப்பிச்சிருக்கேன், நான் உனக்கு அப்புறம் வாங்கி தரேன், வேறு வாங்கி தரேன், நாளை காஞ்சிபுரம்லாம் போயிட்டு வந்துட்டு இங்கே எங்கேயான கடையில் இருக்கும், நான் உனக்கு வாங்கி தரேன், விளம்பரம் வாங்கி தரேன் அப்படின்னு குழந்தைய கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறேன். இப்போ பொதுவாக குழந்தைகள்கிட்ட பார்த்தேன்னா நீங்கள் எது கூடாதுன்னு சொல்கிறாலோ அது வேணும் அப்படிங்கும். ஆப்போசிட். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க, அது கொடு, அதை கொடு அப்படியே கொடுக்காது, அது கொடுக்காது. வலுக்கட்டையே நீங்கள் பிடிச்சி இழுத்தல்னா அதுவும் இழுக்கும். இந்த பொருளை கொடுக்கக்கூடாதுன்னு அதுவும் இழுக்கும். அந்த குழந்தைக்கு இது கூடாது, இது பெரியவாளுக்கு அப்புறம் வாங்கி தரேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் முரண்டு பண்ணுறது இந்த குழந்தை. இல்லை இல்லை எனக்கு இப்போவே கொடு, இப்போவே வேணும் பாட்டி அப்படின்னு அடம் பண்ணுறது. ஆனால் பாட்டி மெல்ல விஷயத்தை சொல்லி குழந்தைய சமாதானப்படுத்தி, குழந்தை வேற எங்கேயோ படுத்து விளையாடுறதுக்கு படுத்து குழந்தைய சரி கட்டிட்டேன், குழந்தை எங்கேயோ படுத்து.
பாட்டி மகாபெரிவாட்டே பிரார்த்தனை பண்ணுறா, பெரியவா நாளைக்கு கொண்டு வரலான் இருக்கேன் பெரியவா, என் புள்ள சொல்லியிருக்கான், நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும், அது வரைக்கும் இந்த பழத்தை நீங்கள் தான் காபந்து பண்ணணும், இது உங்களுக்குன்னு வச்சிருக்கிற பழம் அப்படின்னு பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு படுத்துட்டான். அன்றைக்கி ராத்திரி வந்துடுது. அடுத்த நாள் தான் கிளம்புறான். இந்த பழத்தை எடுத்துட்டு காஞ்சிபுரம் போகிறான். யார்? முத்துசுவாமியோட அம்மா. ஷெட்யூல் படி அதான். பையன் பழத்தை பத்திரமா எடுத்துட்டு குழந்தைய வரேன் இருக்கா இல்லையா, பேத்தி வரேன்னு சொன்னா இல்லையா ஜெயந்தி, பேத்தியும் கூட்டிட்டு காஞ்சிபுரத்துக்கு இந்த அம்மா போகிறான். மடத்துக்கு போயாச்சு. பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு அன்றைக்கி சொற்பமான பக்தர் ஒரு 50-60 பேர் உட்காந்துட்டுருக்கா. எல்லாம் பெரியவாளுக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். ஒரு மத்தியான நேரம் அது. பெரியவா பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெரியவா ஏகந்தமாக உட்காந்துருக்கா. பக்தாள்லாம் சர்வேஸ்வர ஸ்வரூபமாக இருக்கிற மகாபெரியவாளை ரொம்ப ஆனந்தமாக தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. இந்த அம்மா வந்திருக்கா இல்லையா, முத்துசுவாமியோட அம்மா, அவ கூட வந்த பேத்தி என்ன பண்ணிருக்கா, இந்த இடத்துல ஒட்டாமல் அவளுக்கு வெளியில் போய் விளையாடிட்டு இருக்கா. எங்கேயோ போய் இந்த மணல் பாங்கான இடத்துல விளையாடிட்டு இருக்கா. ஒரு மரத்தடி கீழே உட்காந்து சின்ன சிறுசுகள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, விளையாடிட்டு இருக்கா. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.